இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் இந்த நாட்களிலே சங்கீதங்களை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 16 நாம் தியானிப்போம். சங்கீதம் 16 நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற போது, இது தாவீதின் சங்கீதம், இது ஓர் நம்பிக்கையின் சங்கீதமாக நாம் காண முடியும். சங்கீதம் 16 1-2 வசனங்களை நாம் வாசிக்கின்ற போது, தேவனே என்னை காப்பாற்றும், உம்மையே நம்பியிருக்கிறேன், நீரே என் ஆண்டவர் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, இரண்டாவதாக நாம் இதே பகுதியிலே நாம் பார்க்கின்ற பொழுது, நான் உமக்குரியவன் என்ற வார்த்தையை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அப்படி என்றால் சங்கீதக்காரனாகிய தாவீதுக்கும் ஆண்டவருக்கும் இடையே உள்ள உறவை குறித்து அதிலே சங்கீதக்காரன் நான் எப்பொழுதும் உம்மையை நம்பி இருக்கிறேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். வசனம் 3 நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது, நான் உமக்குரியவன் ஆகையால் என் செல்வங்கள் எல்லாம், என்னுடைய சம்பாத்தியங்கள் எல்லாம் பரிசுத்தவான்களுக்கு உரியது என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடிகிறது. எனவேதான் இவர் கர்த்தரை நோக்கி சொல்லுகின்ற பொழுது, நான் இந்த பூமிக்குரியவன் அல்ல, உமக்குரியவன், எனவே என்னுடைய செல்வங்கள் எல்லாம் பரிசுத்தவான்களுக்கு உரியது என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். மூன்றாவதாக நான்காம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, நான் வெறுக்கின்ற காரியங்களும் உண்டு, அந்நிய தேவர்களை நான் வெறுக்கிறேன், அவைகளை நான் நாட மாட்டேன், ஏனெனில் அந்நிய தேவர்களை நாடுகிறவர்களுக்கு வேதனை பெருகும் என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் இன்னும் அதிகமாக அறிந்து கொள்ள முடியும். அப்படி என்றால் ஒரே ஒரு தெய்வம், அவர் கர்த்தராகிய ஆண்டவர், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்பதை தாவீது அரசன் மிக தெளிவாக அறிந்திருந்தான். எனவே நீரே என் நம்பிக்கை என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். நான்காவதாக வசனம் 5 முதல் 8 வரைக்கும் நாம் பார்க்கின்ற பொழுது, இது ஒரு நம்பிக்கையின் சங்கீதம். மீண்டும் அவன் தன்னுடைய நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறது என்னவென்றால், கர்த்தரே என் பங்கானவர், நேர்த்தியான இடத்தில் எனக்கு பங்கு கிடைத்தது, கர்த்தரை எப்பொழுதும் என் வலது பார்சத்தில் நான் நிறுத்தியிருக்கிறேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். ஒருவேளை நாம் புதிய ஏற்பாட்டுக்கு வருகின்ற பொழுது மார்த்தாள் மரியாள் என்ற சகோதரிகளை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். அப்பொழுது மார்த்தாள் பற்பல வேலைகளை செய்வதில் மிகவும் வருத்தப்பட்டாள். இயேசுவினிடத்திலே வந்து, உமக்கு கவலை இல்லையா, இவளை அனுப்பிவிடும் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன பதில் என்னவென்றால், மரியாள் தன்னை விட்டு இடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். எனவேதான் தாவீது அரசன் சொல்லுகிறார், நேர்த்தியான இடத்திலே எனக்கு பங்கு கிடைத்தது என்று சொல்லுகிற வார்த்தையை நாம் ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். இன்னும் ஐந்தாவதாக சங்கீதம் 16:9 முதல் 11 வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. சங்கீதக்காரன் சொல்லுகின்ற பொழுது, எப்பொழுதும் மகிழ்ச்சியை எனக்கு தந்தீர், ஜீவ மார்க்கத்தை அல்லது நித்திய வழியை அல்லது நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லப்பட்ட அந்த நித்திய நித்தியமான வழியை நீர் எனக்கு தெரியப்படுத்தினீர் என்று சொல்லுகிற ஒரு ஆழமான வார்த்தையை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஒருவேளை இந்த பூலோக வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது பரலோகத்திற்கான வழியை குறித்து, நித்தியத்திற்கான வழியை குறித்து தான் அறிந்து கொண்டதிலே மிகுந்த மகிழ்ச்சியோடு கூட சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் ஆழமாய் அறிந்து கொள்ளுகிறோம். கடைசியாக அவர் சொல்லுகிறார், உமது சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உமது வலது பார்சத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. இது ஒருவேளை ஆங்கிலத்திலே Eschatological Hope, ஒருவேளை வரப்போகிற அல்லது இரண்டாம் வருகைக்கு பின்பதாக ஆண்டவரோடு கூட இருக்கிற அந்த ஆனந்தம், உமது சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உமது வலது பார்சத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு என்று சங்கீதக்காரன் தன்னுடைய வார்த்தையின் மூலமாக ஆண்டவரை நோக்கி சொல்லுகிற வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த உலக வாழ்க்கையிலே நாம் எப்பொழுதும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையே சார்ந்திருக்கிறோமா? நீரே என்னை காப்பாற்றுகிறவர், நீரே என் நம்பிக்கை, நீரே என் ஆண்டவர் என்று விசுவாச வார்த்தைகளை சொல்லுகிற ஒரு நபராக நாம் காணப்படுகிறோமா? அது மாத்திரமல்ல, ஒருவேளை நான் இந்த பூலோக வாழ்க்கையிலே அந்நிய தேவர்களை நாடாமல் நாம் இருக்கிறோமா? ஒருவேளை கர்த்தருடைய ஜனம், கர்த்தருடைய விசுவாசிகள் என்று சொல்லப்படுகிற அனுபவத்திலே நான் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை நம்மை விட்டு அகற்றி விடுகிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? அது மாத்திரமல்ல, கர்த்தரோடு கூட இருக்கின்ற, அவரோடு கூட வாழுகின்ற அவரோடு கூட நடக்கின்ற அந்த கிருபைகளை நாம் நிறைவாய் பெற்றிருக்கிறோம். அந்த பூலோக வாழ்க்கையிலே நான் ஜீவ மார்க்கத்தை குறித்து, நித்திய ஜீவனை குறித்து, அழிவில்லாத வாழ்க்கையை குறித்து நான் அறிந்து கொண்ட ஒரு ஜனமாக காணப்படுகிறோமா? ஏனென்றால் வேதம் சொல்கிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வருவார். அவர் வரும்போது தம்முடையவர்களை அவரோடு கூட சேர்த்து கொள்ளுவார் என்று நாம் கர்த்தருடைய வசனத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். எனவே ஆண்டவருடைய சமூகத்தில் பரலோகத்திலே ஓயா துதி எப்பொழுதும் உண்டு. பரிசுத்தவான்களும் பரிசுத்தவாட்டிகளும் ஆண்டவரை ஓயாமல் புகழ்ந்து பாடுகின்ற பாடல்களை நாம் கேட்க முடியும். பரலோக ராஜ்யத்திலே அங்கே கண்ணீர் இல்லை, கவலை இல்லை, அழுகை இல்லை, சோகம் இல்லை. அங்கே எப்பவும் நித்திய நித்தியமான பேரின்பம் உண்டு என்பதை குறித்து கர்த்தருடைய வசனங்களிலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்கிறோம். எனவேதான் சங்கீதக்காரர் சொல்லுகிறார், ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்தினீர், உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உம்முடைய வலது பார்சத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. இந்த நம்பிக்கை நமக்குள்ளே காணப்படுகின்ற பொழுது நாம் அவரையே நோக்கி பார்க்கிறோம், அவருடைய விருப்பத்தின்படி நடக்கிறோம். ஓட்டத்தின் முடிவிலே அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படியான அனுபவத்தை இந்த பூலோக வாழ்க்கையிலே நாம் அபியாசப்படுத்திக் கொள்ளுகிறோம், அல்லது அனுபவத்தினாலே வெளியே காண்பிக்கிறோம். அப்படிப்பட்ட கிருபை நமக்குள்ளே நிறைவாய் காணப்படட்டும். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவாராக, தம்முடைய ராஜ்யத்திற்கென்று உங்களை ஆயத்தப்படுத்துவாராக. ஆமீன், ஆமீன்.